இங்கிலாந்தில் இருக்கும் கவுன்சில் ஒன்று கவுன்சில் டேக்ஸை குறைப்பதற்கு முடிவு செய்துள்ளது. இந்த கோடை காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இலவசமாக கிடைக்கும் என்பது பற்றி பட்டியல் ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று நடைபெற இருக்கும் யூரோ கிண்ணத்துக்கான இறுதிப் போட்டியில் மோதும் இங்கிலாந்து அணிக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கும் அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. அத்துடன் TAMIL ADIYAN U K YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கிலாந்தில் இருக்கும் கவுன்சில் ஒன்று தன்னுடைய கவுன்சில் பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கான கவுன்சில் டேக்ஸை குறைப்பதற்கு முடிவு செய்திருக்கு. அந்த கவுன்சில் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Eastbourne Borough Council. Eastbourne Borough Council என்ன முடிவு எடுத்திருக்குன்னு சொன்னால், அவர்களுடைய பகுதியில் வாழ்கின்ற வருமானம் குறைந்தவர்கள், தெரிவு செய்யப்பட்ட வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு கவுன்சில் டேக்ஸை குறைப்பதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், வருமானம் குறைந்தவர்களுக்கு ஏற்கனவே கவுன்சில் டேக்ஸில் வந்து நிறைய சலுகைகள் இருக்கும். இது வந்து ஒரு விசேட திட்டத்தின் அடிப்படையில் அதற்கு மேலதிகமாக இன்னும் கவுன்சில் டேக்ஸை குறைப்பதற்கு ஈஸ்ட்போர்ன் கவுன்சில் வந்து முடிவெடுத்திருக்கிறது. எனவே ஈஸ்ட்போர்ன் கவுன்சில் பகுதியில் வாழ்கின்ற மக்களே, உங்களுடைய வருமானம் குறைவு என்று சொல்லி நீங்கள் கருதினா நீங்கள் கவுன்சிலோட கதைச்சு இந்த விசேட திட்டத்தின் அடிப்படையில் மேலும் உங்களுடைய கவுன்சில் டேக்ஸை வந்து குறைக்க முடியும். இதன் மூலம் ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பவுண்ட்ஸ் தங்களுக்கு இழப்பு ஏற்படும் என கவுன்சில் அறிவித்திருக்கிறது. இருந்த போதிலும் கூட வருமானம் குறைந்த குடும்பங்களின் நன்மை கருதி இந்த முடிவை தாங்கள் எடுத்திருப்பதாக ஈஸ்ட்போர்ன் கவுன்சில் அறிவித்துள்ளது. சம்மர் ஹாலிடேஸ் காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பிள்ளைக்கும் அஞ்சூறு பவுண்ட்ஸ் பெறுமதியான உதவித்தொகையை நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உதவி யாருக்கு கிடைக்கும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்கிற பெற்றோருக்கு. அதாவது பெற்றோர்களில் வந்து ரெண்டு பேருமோ அல்லது ஒரு ஆளோ வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும். அவர்களுடைய ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சம் பவுண்ட்ஸுக்கு குறைவாக இருக்கணும். எனவே இப்படியான நிபந்தனையின் கீழே உங்களுக்கு வந்து பதினோரு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் இருந்தால் உங்களுக்கு ஒரு விசேட ஸ்கீம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கீம் என்னென்னு சொன்னால் summer holidays child care scheme. Summer holidays child care scheme. இந்த ஸ்கீமின் அடிப்படையில் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்து அஞ்சூறு பவுண்ட்ஸ் கொடுப்பினும். இப்போ உங்களுக்கு மூன்று பிள்ளைகள், பதினோரு வயசுக்கு உட்பட்ட மூன்று பிள்ளைகள்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பவுண்ட்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இது சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே வந்து நீங்கள் child care choice child care choice இப்போ நீங்கள் சைட்டில் பார்க்குற இந்த வெப்சைட்டில் போயிட்டு சகல விவரங்களும் இருக்குது. எனவே நீங்கள் அங்கே போயிட்டு அப்ளை பண்ண முடியும். இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறேன்னு சொன்னால் பதினஞ்சு தொடக்கம் இருபது நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். எனவே அதில் கேட்கப்படுற எல்லா கேள்விகளையும் கவனமாக வாசித்து எல்லாத்தையும் வடிவாக நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இதில் வந்து என்ன விஷயம் சொன்னால், யூகே முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று தசம் மூன்று மில்லியன் குடும்பங்கள், அதாவது பதிமூன்று லட்சம் குடும்பங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து இதுக்கு எலிஜிபிளாக இருக்கா. ஆனால் ஒரு வருஷத்தில் வந்து யூகே முழுவதும் அப்ளை பண்ணுற குடும்பங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் அஞ்சு லட்சம் பேர் தானாம் இதுக்கு அப்ளை பண்ணினமாம். இந்த ஸ்பெஷல் ஸ்கீமுக்கு வந்து வெறும் அஞ்சு லட்சம் பேர் தானாம் அப்ளை பண்ணினமாம். எனவே வந்து மிச்சம் எட்டு லட்சம் பேரும் இதை வந்து தவற விடினம்னு சொல்லி ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குது. எனவே நீங்கள் வேலை செய்கிற பெற்றோர்களாக இருந்து உங்களுக்கு பதினோரு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் இருந்தால் இதுக்கு ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். சைல்ட் கேர் சாய்ஸ் இந்த வெப்சைட்டில் போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கணும். எனவே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கோடை விடுமுறை காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளை வந்து எங்கெங்கெல்லாம் இலவசமாக கூட்டிக் கொண்டு போக முடியும் என்று சொல்லி ஒரு மிக நீண்ட பட்டியல் ஒன்று வந்திருக்குது. அதில் வந்து இன்றைக்கு வந்து லண்டனில் இருக்கக்கூடிய இலவசமான சில மியூசியங்கள் பற்றி பார்க்க போகிறோம். வரும் நாட்களில் ஏனைய விஷயங்களை தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் வந்து உங்களுக்கு தெரியும் உலக புகழ் பெற்ற மியூசியம் எல்லாமே இருக்குது. அது உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும், அதே நேரம் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்கும் வந்து அது மிகவும் பிரயோசனமாக இருக்கும். எனவே லண்டனில் இருக்கிற முக்கியமான மியூசியங்களுக்கு வந்து இலவசமாகவே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போக முடியும். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் Bank of England museum. Bank of England museum Bank of England வந்து எப்படி உருவானது, அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, காசு எப்படி அச்சடிக்கிறது, காசு எப்படி பயன்படுத்துறது, இந்த உலகால வரலாற்றில் வந்து என்னென்ன காசெல்லாம் இருந்தது, எப்படியான தாள்கள் இருந்ததுன்னு சொல்லி சகல விவரங்களும் அங்கே இருக்குது. எனவே உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அங்கே கூட்டிக் கொண்டு போகலாம். அதே மாதிரி பிரிட்டிஷ் மியூசியம் இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி museum of the home, museum of the home என்று சொல்லி என்ன ஒரு மியூசியம் இருக்குது, அதுவும் ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் grand museum of zoology, grand museum of zoology இதை நீங்கள் வந்து கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மியூசியம் எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போகிறது, எப்போ ஓப்பனிங் க்ளோசிங் டைம், இந்த மாதிரி எல்லா விவரங்களுமே வந்து நீங்கள் கூகுளில் எடுத்துக்கொள்ள முடியும். எனவே அதை கூட நீங்கள் இலவசமாக உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போக முடியும். அதே மாதிரி இன்னும் ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது லண்டனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Horniman museum and garden. Horniman museum and garden இதை நீங்கள் கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய அட்ரஸ், ஓப்பனிங் க்ளோசிங் டைம்ஸ், மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ண முடியும். எனவே இந்த மியூசியங்களுக்கு வந்து லண்டன் பகுதியில் இருக்கிறார்கள் அல்லது லண்டனுக்கு வரக்கூடிய ஆட்கள் வந்து நீங்கள் இலவசமாகவே போக முடியும். யூகேனுடைய ஏனைய இடங்களில் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இலவசமாக இருக்குது, இந்த சமர் காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளை வந்து எங்கெங்கெல்லாம் இலவசமாக கூட்டிக் கொண்டு போக முடியும், இந்த விவரங்களை வந்து வரும் நாட்களில் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதினாறு வயதுக்கு உட்பட்ட உங்களுடைய பிள்ளைகளுக்கு இலவச உணவு வழங்குவதற்கு அஸ்டா சூப்பர் மார்க்கெட் முன் வந்திருக்கிறது. இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொன்னால் அஸ்டா சூப்பர் மார்க்கெட்டுக்கு சொந்தமான அஸ்டா கஃபே இருக்குது தானே, அங்கே போயிட்டு பதினாறு வயதுக்கு உட்பட்ட உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கூட்டிக் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் ஒன்றில் வந்து இலவசமாக அங்கே நீங்கள் சாப்பிட முடியும், உங்களுடைய பிள்ளைகள் வந்து சாப்பிட முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலுமே வந்து ஒன் பவுண்ட் மட்டும்தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய சாய்ஸஸ் வந்து அவைகிட்ட இருக்குது, பாஸ்தா இருக்குது, ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் இருக்குது, இதே மாதிரி நிறைய சாய்ஸஸ் இருக்குது. ஸோ பதினாறு வயதுக்குட்பட்ட உங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்கள் அஸ்டா கஃபேக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னு சொன்னால் ஒன்றில் இலவசமாக தெரிவினம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒன் பவுண்ட் பே பண்ண வேண்டியிருக்கும். கூட கூட்டி கொண்டு போகிற அடல்ட் வந்து நீங்கள் எதையும் வாங்கணும்ன்ற அவசியம் இல்லை, நீங்கள் எதையும் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி அவசியம் இல்லை. எனவே நீங்கள் அடுத்த முறை அஸ்டா கஃபேக்கு போகும்போது இதை ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே போல டெஸ்கோ சூப்பர் மார்க்கெட்டும் இந்த கோடை காலத்தில் சிறுவர்களுக்கு என்று சொல்லி புதிய ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த போயினோம். அது எப்படி என்று சொன்னால் kids eat free, kids eat free என்று சொல்லி ஒரு ஸ்கீம். அதனுடைய அடிப்படையில் வந்து நீங்கள் கூட கூட்டிக் கொண்டு போகிற அடல்ட் பெரியாக்கள் வந்து நீங்கள் குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் கூட்டிக் கொண்டு போகிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இலவசமாக சில உணவுப் பொருட்கள் வந்து நீங்கள் டெஸ்கோவில் வந்து வாங்க முடியும். நீங்கள் டெஸ்கோவில் இருக்கிற ஸ்டாஃப்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அவர்களிடம் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த திட்டம் வந்து எப்போ ஆரம்பிக்குது என்று சொன்னால் England and Wales, England and Wales இந்த பகுதிகளில் வந்து எப்போ ஆரம்பிக்குது என்று சொன்னால் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இந்த திட்டம் வந்து முடிவடையுது. எனவே நீங்கள் அடுத்த முறை டெஸ்கோ சூப்பர் மார்க்கெட்டு போயக்குள்ள நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணும்போது, பேரண்ட்ஸ் அல்லது அடல்ட்ஸ் நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் கூட்டிக் கொண்டு போகிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இலவசமான உணவுப் பொருட்களை அவர்கள் தருவார்கள். எனவே அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப்கிட்ட கேளுங்க. மறக்க வேண்டாம், இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடக்கம் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வரை இந்த திட்டம் நடைமுறையில் இருக்கும். இன்றிரவு நடைபெற இருக்கும் யூரோ கிண்ணத்துக்கான இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணி ஸ்பெயின் அணியை எதிர்கொண்டு விளையாடுகின்றது. இந்த போட்டியிலே இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று வெற்றி கிண்ணத்தை வீடு நோக்கி எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அனைத்து மக்களிடமும் இப்பொழுது எதிர்பார்ப்பு மிகவும் அதிகரித்திருக்கின்றது. ரசிகர்கள் ஏற்கனவே பேர்லின் நகரிலே மிக பெரும் எண்ணிக்கையிலே குவிந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமான பெரிய தலைவர்கள் எல்லோருமே வந்து இங்கிலாந்து அணிக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற வாழ்த்துச் செய்தியிலே, நாங்கள் அனைவருமே உங்களுக்கு பின்னால் இருக்கிறோம், நீங்கள் பல முறை எங்களை பெருமைப்பட வைத்திருக்கிறீர்கள், எனவே இன்று இரவும் நீங்கள் எங்களை பெருமைப்பட வைப்பீர்கள் என நம்புகிறோம் என்று சொல்லி தன்னுடைய வாழ்த்துச் செய்தியிலே சொல்லியிருக்கின்றார். அதே போல கிங் சார்ல்ஸ் மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவர் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் ஆகியோரும் இங்கிலாந்து அணிக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இன்றைய இறுதிப் போட்டியை நேரடியாக காண்பதற்காக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பெர்லின் நகர் நோக்கி புறப்பட்டிருக்கின்றார். அதே வேளையில் இந்த போட்டி முடிவடைந்ததன் பின்னர் நாடு திரும்புகின்ற இங்கிலாந்து அணியினர் அரசர் சார்ல்ஸ் அவர்களை நேரடியாக சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இன்றிரவு நடைபெற இருக்கின்ற யூரோ கிண்ணத்துக்கான இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று வெற்றி கிண்ணத்தை வீடு நோக்கி எடுத்துக்கொண்டு வர எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.